அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த புதிதாக ஆடை ஆபரணங்கள், அதை தங்க நகைகள் வாங்கினால் அணியக்கூடிய எப்போ அணியலாம்னு சொல்லி சொல்கிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதாவது நட்சத்திரங்கள், புத்தாடை புது ஆபரணங்கள் அணியக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, ரோகிணி, புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அவிட்டம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் புது ஆடைகள் ஆபரணங்கள் அணிவது சிறப்பான பலனை அந்த ஜாதகருக்கு தரும். அதேபோல் திங்கள், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நான்கு கிழமைகளுக்கும் உகந்தையாகும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை சுமாரான நாளாகும். செவ்வாயும் சனியும் விலக்கப்பட வேண்டிய நாளாகும். சதுர்த்தி, நவமி, சதுர்தசி, அமாவாசை ஆகிய திதிகளும் பொருந்தாத திதிகளாகவே அமையும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த நாளில் இப்போ சதுர்த்தி, அமாவாசை, நவமி திதிகள்லாம் இப்போ ஒரு சிறு குழந்தைக்கு அந்த அது புத்தாடை அணியிறீங்கன்னா அந்த குழந்தை அந்த அந்த குழந்தை அந்த ஆடையால் பாதிப்படைய செய்யும். அப்போ இந்த குழந்தைக்கு எப்போ எந்த கிழமையிலும் அந்த ஆடை எடுத்து போட்டால் அந்த குழந்தை அழ ஆரம்பிச்சிடும். அந்த பாதிப்பை அந்த திதிகளும் பொருந்தாத நட்சத்திரங்களும் அந்த பாதிப்பை கொடுக்கும். இது அனுபவபூர்வமாக நீங்களே உணரலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த குறிப்பிட்ட ஆடை போட்டால் மட்டும் அந்த குழந்தை அழுவும். ஆனால் அது எதனால் அழுவுதுன்னு தாய் தந்தருக்கும் சொந்தக்காரர்களுக்கும் அதாவது உற்றார்களுக்கும் யாருக்கும் தெரியாது. அது வந்து நீங்கள் புத்தாடை உடுத்த முடியாத நட்சத்திரத்தில் அந்த ஆடையை நீங்கள் உடுத்திருப்பீங்க. அதனால் அந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். திருப்பி சொல்கிறேன், நட்சத்திரத்தை உடுத்தக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி, ரோகிணி, புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அவிட்டம், ரேவதி. இந்த நட்சத்திரங்களை தான் புத்தாடை உடுத்தணும். இப்போ யாரும் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் பார்க்கறதில்ல. ஆனால் உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த நம்ம அந்த ஆடைகள் உடுத்துக்குள்ளே அதில் என்னென்ன பலன்கள் நடக்குதுன்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.